சொல்றேன் சாரி எவ்வளவு தந்திரமா மக்களை ஏமாத்துறாங்க பாருங்க இதுல நிறைய கொடுத்திருக்கிறார் இதுல பாத்தீங்கன்னா புதிய சொத்து காளிமனை வரிவிதிப்பு பாதாள சாக்கடை இணைப்பு கட்டட அனுமதி இப்படி நாற்பத்தி ஆறு ஐட்டங்களை அடிச்சு வீடு வீடா அரசு ஊழியர் வந்து உங்ககிட்ட கொடுத்து உங்களுக்கு உடனே தீர்வு வாங்குறாங்க ஒரு கூட்டத்தில் பேசினேன் நான் முதலமைச்சா இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் இதே மாதிரி ஊரூரா போய் ஒரு திண்ணை கண்டா பெட்ஷீட்டை போட்டு அங்க அமர்ந்தார் திரு ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் திமுக அன்றைய சட்டமன்ற உறுப்பினர்கள் திமுக கட்சிக்காரெல்லாம் எல்லா கிராமத்துக்கும் போய் பெட்ஷீட்டை போட்டு அமர்ந்து அந்த மக்கள் அழைச்சி உங்களுக்கு என்ன குறை இருக்குதுங்க அந்த குறை உடனே தீர்ப்போம் அதுக்கு நீங்க ஒரு விண்ணப்பம் எழுதி நான் வச்சிருக்கிற பெட்டியில போடுங்க அந்த பெட்டியை பூட்டு பூட்டி சீலை வச்சு வீட்டுக்கு எடுத்துட்டு போய் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே சீலை உடைச்சு பெட்டி திறந்து படிச்சு பார்த்து தீர்வு அப்ப எதுக்கு ஏற்கனவே மக்கள் கொடுத்துட்டாங்கல்ல அப்ப எதுக்கு தந்திர மாடல் ஒரு சதுரங்க வேட்டையில ஒரு வசனம் வரும் ஒருவருக்கு ஆசைய அவர் மனதை மாற்றிடலாம் ஆசையை தூண்டுதான் அதுக்கு மேல எனக்கு சரியா தெரியல படம் பார்க்கல சொன்னது தெரியல ஒருவரை ஏமாற்றணும்னா ஆசை தூண்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி உங்களோட ஸ்டாலி ஸ்டாலின் அப்படின்னு அடிச்சு கொடுக்க எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை பத்தி அவதூறுகளை பரப்பத் தொடங்கி இருக்கிறார் அவரே போதும் இந்த திட்டத்துல எத்தனை சேவை இருக்கு என்னென்ன செய்ய போறோம் அப்படிங்கறது சொல்லி மொத்த மொத்தத்தில் விமர்சனம் என்கிற நமக்கு விளம்பரத்தை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார் அதற்காக நன்றி ஆனால் இந்த திட்டத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியல அதனாலதான் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுகிறார் தேர்தலுக்கு முன்னாடியே ஊர் ஊரா போய் ஒரு பெட்ஷீட்டை போட்டு உட்கார்ந்து மனு வாங்கினார ஸ்டாலின் அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு அதே

அதுல எந்த மாற்றம் கிடையாது உங்களுடைய ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்காக வீடு வீடாக போகிறோம் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க குடும்பத்திலேயே விசாரிச்சு பார்க்கட்டும் கட்சி வேதம் பார்க்காம தமிழ்நாட்டு மக்களை தன் குடும்பமாக நினைக்கிற ஆட்சி தான் இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட எல்லா திட்டங்களும் அதிமுக குடும்பங்களை சார்ந்த மகளிருக்கும் போய் சேருது மறுக்க முடியுமா அதிமுக ஆட்சி செஞ்ச பத்து வருஷமா தமிழ்நாட்டின் நிர்வாகத்தை சீர்குலைச்சு சின்னாபின்னமாக்கி வச்சிருந்தாங்க அதை சரி பண்ணி ஆயிரம் ஆயிரம் ரூபாய் வழங்குவோம் அறிவிச்சோம் திமுக ஆயிரம் ரூபாய் தர முடியாது அந்த ஆட்சி வந்தாலும் தர முடியாது என்று அப்பவும் சொல்லுகிறார் ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்னார் அவதூற பரப்புனார் நான் சொன்னேன் சொன்னதை செய்வோம் செய்வதை தான் சொல்வோம் என்று வாழக்கூடிய நம் நெஞ்சில் வாழக்கூடிய கலைஞருடைய மகன் நான் அதை உறுதியாக செய்வேன் சொன்னபடி கொடுத்தோம் மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை கரெக்டா அக்கௌண்ட்ல வந்து விழுந்துட்டு இருக்கோம் தேதி மாறாம நாள் நாள் தவறாம வந்துகிட்டு இருக்கு கரெக்டா அது மட்டுமல்ல பேருந்துல கட்டணம் இல்லாத விடியல் மூலமா மாசம் எண்ணூறு ரூபாய்க்கு மேல மகளிரால சேமிக்க முடியுதுன்னு சொல்றாங்க இந்த ரெண்டு திட்டமும் பெண்களுடைய பொருளாதார சமூக விடுதலைக்கு அடிப்படையாக அமைஞ்சிருக்கு திராவிட மாடல் அரசினுடைய நான்காண்டு ஆட்சியில் இது போல பல திட்டங்களின் பயன்களை எல்லாம் என்னால் சொல்ல முடியும் பழனிசாமி தன்னுடைய நான்காண்டு ஆட்சியில என்ன செஞ்சாரு இதே மயிலாடுதுறையில நாம் சிலை அமைச்சர் ராமபுதம் ஏழை பெண்கள் திருமண உதி திட்டத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோடு நிறுத்தினவர்தான் பழனிசாமி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர்தான் அவரு எனக்கு டாடா பைவே சொல்றாங்க பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாடா பைபே சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமாக குட் பை சொல்லிட்டு போறாங்க மக்கள் இனி ஒருபோதும் இல்ல அட ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் உங்களை ரொம்ப தயாரா இல்ல ஒரு காமெடியில வரும் ஒரு திரைப்படத்துல வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா இருப்போம் அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு மக்கள் உங்களை ரொம்ப தயாரா இல்ல விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்கள் உங்க மேலயே குற்றச்சாட்டு வைக்கிறார் உங்களுக்கு உங்களை கொச்சைப்படுத்துக்கலாம் என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களா ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தையும் தாய்மார்கள் பார்த்து பேசுறாரு மக்கள் ஏமாறல பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க உங்க சுயநலத்துக்காக உங்க குடும்பத்தினரை இருந்து காப்பாத்துறதுக்காக அதிமுகவையே டெல்லியில போய் அமித்ஷா கிட்ட அடமான வச்சுட்டு வந்திருக்கிறீங்க மூணு காரு நாலு காரு மாதிரி அமிஷா வீட்டு கதை தட்டின கதைய பற்றி தம்பி உதயநிதி தான் முதல் எடுத்து பேசினார் நீங்க என்ன சொல்றீங்க அமித்ஷா வீட்டு கதை தட்டினா என்ன தப்பு அப்படின்னு வெக்கம் இல்லாம யாருக்காக தட்டினீங்க உங்க குடும்பத்தை ரைடுல இருந்து காப்பாத்த உங்க கட்சியை அடமான வைக்கத்தானே தட்டினீங்க பாஜக கூட்டணியால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோற்று போனோம்னு நீங்க சொன்னீங்க உங்க கட்சிக்காரங்களை வெளிப்படையா சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கீங்களா அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா உங்க குடும்பத்தை காப்பாத்த கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில் சிக்கி அடமான வச்சிட்டீங்க உங்க சொந்த கட்சி நம்பாத நிலையில தமிழ்நாட்டு மக்கள் நம்பி ஏமாற தயாராக இல்ல மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் கையில தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் எந்த அந்நிய சக்தியும் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ள விடமாட்டார் தடுத்து நிறுத்துவார்னு நம்பிக்கையோடு வாக்களிச்சாங்க அந்த எதிர்பார்ப்ப நம்பிக்கைய உண்மையா உழைச்சி இந்த நான்காண்டு காலத்துல நான் காப்பாற்றி இருக்கிறேன் வளர்ச்சியில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான் உங்க ஓனரான ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த கணக்கே சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டை நாங்கள் இன்றைக்கு உயர்த்தி காட்டியிருக்கிறோம் உறுதியோடு சொல்றேன் அடுத்து அமைய போறதும் திராவிட மாடல் ஆட்சி தான் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவும் இணையற்ற ஆட்சியா இந்தியாவிலே தலைசிறந்த ஆட்சியாக தான் இருக்கும் இப்பொழுதே உறுதியளிக்கிறேன் அழகிய மயில்களாடும் துறை என்ற காரணத்தால் மயிலாடுதுறை ஆயிரம் ஆனாலும் மாயவரமாகாது இப்படி பல்வேறு சிறப்புக்குரிய மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்பதோடு இந்த மாவட்டத்தினுடைய மருமகன் என்கிற உரிமையோடு உங்களில் ஒருவனாக நான் இங்கே வந்திருக்கிறேன் இன்று மட்டும் நாற்பத்தி எட்டு கோடியே இருக்க மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்க நாட்டியும் திட்டப்பணிகளை திறந்து வச்சும் ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தொரு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கிறேன் இந்த அரசு விழாவை மிக சிறப்பாக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செஞ்சிருக்க கூடிய பொறுப்பு அமைச்சர் மெய்யநாதன் அவர்களுக்கும் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்களுக்கும் எனது பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் நம்ம திராவிட மாடல் ஆட்சி அமைந்த மிக குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு உலக செஸ் வீரர்கள் எல்லாம் பாராட்டின நாற்பத்தி நான்காவது செஸ் ஒலிம்பியாட் போட்டிகளை சிறப்பு பெற்றது என்று சொன்னால் மையநாதனுடைய திறமைக்கு சான்றாக அமைந்தது புதுக்கோட்டை மாவட்டமாக இருந்தாலும் பொறுப்பெடுத்துக்கிட்டு இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தை உழைத்து கொண்டிருக்கிறார் அவரோடு சேர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்களும் சிறப்பாக பணியாற்றி வருகிறார் நேற்று நான் திருவன்காட்டிலிருந்து மயிலாடுதுறை வருவதற்கு நான்கு மணி நேரம் ஆச்சு வழிநடுகும் கூட்டம் மயிலாடுதுறை நகர தெருக்களில் நான் நடந்து மக்களை சந்தித்த போது இடையில மழை வந்தது அதை பொருட்படுத்தாமல் மக்களின் மேல் அன்பு மழை பொழிஞ்சது என்னை நிகழ வச்சது அதேபோல் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கக்கூடிய மாவட்டத்துடைய ஆட்சியர் திரு ஸ்ரீகாந்த் அவர்களுக்கும் அவருக்கு துணை நின்ற மாவட்ட அரசு அலுவலர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் நான் தெரிவிக்க விரும்புகிறேன் நம்முடைய திராவிட மாடல் அரசோட இலக்கு எல்லோருக்கும் எல்லாம் அனைத்து மாவட்டங்களுக்கும் சீரான வளர்ச்சி அதனால தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்து பார்த்து மக்களுடைய கருத்துக்களை கேட்டு கேட்டு ஏராளமான திட்டங்களை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம் கடந்த நான்காண்டு திராவிட மாடல் ஆட்சியில் நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு மட்டும் ஏழாயிரத்தி நானூற்றி இருபது கோடியில் ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது வளர்ச்சிப் பணிகளும் ரெண்டாயிரம் கோடியில் நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தேழு கோடியில் மதிப்பிலான திட்டங்கள் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது அதில் மிக முக்கியமானவற்றை மட்டும் சிலவற்றை மட்டும் நான் சொல்லணும்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் மயிலாடுதுறை வரதாச்சாரியார் பூங்காவில் மூவலு ராமாமிருந்தம் அம்மையார் என்னுடைய பெயரிலே மூவது மூவலு ராமாமிருந்தம்மையாருடைய சிலை தமிழில் முதல் நாவல் எழுதிய மாயரும் முன்சிப் வேதநாயகம் அவர்களுக்கு அரங்கம் கட்டிட இருக்கிறோம் அரங்கம் கட்டிட இரு கட்டி கட்டி இருக்கிறோம் சீர்காழியில் தமிழிசை மூவர் மணிமண்டபத்தில் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய கூடிய மாணவர்கள் படிக்க பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அடிப்படை வசதி வசதிகளை செஞ்சிருக்கோம் ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலை பணிகள் குடிநீர் பணிகள் குடிநீர் வசதிகள் புதிய கட்டிடங்கள்னு நாலாயிரத்தி தொண்ணூ நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு பணிகளை செஞ்சிருக்கிறோம் செம்பனார் கோவிலில் மதானத்தில் அரசு கால்நடை மருத்துவ கட்டடம் கட்டியிருக்கிறோம் சீர்காழியில் கால்நடை மருத்துவமனை கட்டி அதை பயன்பாட்டுக்கு ஒப்படைத்திருக்கிறோம் பூம்புகார் வளாகம் மேம்படுத்தப்பட்டு வருது பூம்புகார் கல்லூரிக்கு வகுப்பறைகள் கட்டக்கூடிய பணியும் திருவன்காடு பள்ளிக்கு அடிப்படை வசதிகளும் அமைக்கிற பணியும் நடந்து கொண்டிருக்கிறது எட்டு நிரந்தர நேரடி கொள்முதல் நேரடி நெல் கொள்முதல் கிடங்குகள் அமைச்சிருக்கிறோம் பத்து உலர்கலங்களை அமைச்சிருக்கிறோம் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் இருநூற்றி நாற்பத்தோரு கிலோமீட்டர் தூரத்துக்கு சாலைகளை போட்டிருக்கிறோம் பேரூராட்சி துறைகள் சார்பில் எழுபத்தி கோடி ரூபாய்க்கு திட்டப் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது சீர்காழி ஒன்றியத்திற்குட்பட்ட ஏழு ஊராட்சிகளில் கொள்ளிடம் கூட்டுக்குடிநீர் திட்ட பணிகளை முடிச்சிருக்கிறோம் இருநூறு கிராமங்கள் பயனடையக்கூடிய வகையில் பத்தொன்பது மினி பஸ்கள் விடப்பட்டிருக்கு இருநூற்றி அறுபத்தி ரெண்டு இடங்களில் தூர்வாரக்கூடிய பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது பொதுப்பணித்துறை சார்பில் இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு துறைகளுக்கு பல்வேறு கட்டடங்களை கட்டித்தந்திருக்கிறோம் இது மட்டுமல்ல நம்ம திராவிட மாடல் அரசோட முத்துறை திட்டங்களில் இந்த மாவட்டத்தில் உங்களில் எவ்வளவு பேர் பயனடைஞ்சிருக்காங்க என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு சகோதரிகளுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு சகோதரிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகிறோம் பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒரு பேருடைய நகை கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் ஆயிரத்தி இருநூத்தி பதினேழு மகளிர் சுயஉதிக் குழுக்களுக்கு பதிமூணு கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செஞ்சிருக்கிறோம் காலை உணவு திட்டத்தில் ஐம்பதாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மாணவர்கள் சுவையா சூடா சத்தான உணவை சாப்பிடுறாங்க நம்ம பசங்க படிக்க பன்னிரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டத்திலையும் ஐந்தாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு மாணவர்களுக்கு தமிழ் புதளம் திட்டத்திலையும் ஒவ்வொரு மாசமும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம் நாற்பத்தோராயிரம் மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தில் பயிற்சி அளித்து கொண்டிருக்கிறோம் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு புதிய இலவச மின்னணிப்பு கொடுத்திருக்கிறோம் மூணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு நிதி உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம் பத்தாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தேழு வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கிறது ஆறு லட்சம் விவசாயிகளுக்கு ரெண்டு லட்சம் மீனவர்களுக்கு இருபத்தாறாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பல்வேறு நிதி உதவிகளை வழங்கி இருக்கிறோம் நானூற்றி தொண்ணூத்தி எட்டு பேருக்கு கலைஞர் கனவு இல்லம் வழங்க போறோம் இப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சு தரும் நான் கூறிக்கொள்ள விரும்புவது நம்ம மயிலாடுதுறை மாவட்டத்தில் அதிகமாக வாழக்கூடிய மீனவ மக்களுடைய நலன் காக்கவும் நம்ம மீனவர்களோட பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை நிலைநாட்டவும் தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் நம்ம அரசு எடுத்துக்கிட்டு இருக்கு வானகிரியில் சிறிய துறைமுகம் அமைக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுது இலங்கை கடற்படையால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்களுக்கு நிரந்தர தீர்வா கட்சி மீட்க வேண்டும் என்று நான் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறேன் கடந்த ஏப்ரல் இரண்டாம் தேதி சட்டமன்றத்தில் மீண்டும் தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறோம் அது மட்டுமல்ல இளைஞர் சிறையில் வாடுகிற நம்மோட மீனவர்களையும் அவங்களுடைய படைகளை மீட்க வேண்டும் என்று ஒன்றிய தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் தமிழர்கள் மீதோ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீதோ கொஞ்சமும் அக்கறை இல்லாத ஒன்றிய பாஜக அரசு கச்சத்தீவை தாரை பார்த்தது யாருன்னு அவர்கள் அரசியல் மட்டுந்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்னொரு நாட்டோடு ஒப்பந்தம் போடுவது என்பது ஒன்றிய அரசினுடைய அதிகாரத்தில் இருக்குது பத்து ஆண்டுகளுக்கு மேலே பாஜக தான் ஒன்றியத்தில் ஆட்சி செஞ்சுக்கிட்டு இதுவரையில கச்சத்தீவை மீட்க அவர்கள் எடுத்த நடவடிக்கை என்ன குறைந்தபட்ச தமிழ்நாட்டு மீனவர்களை இலங்கை அரசாங்கம் கைது செய்வதையாவது அவர்கள் தடுக்க தடுத்திருக்கிறார்களா இல்ல படகுகளை மீட்க முயற்சி செஞ்சிருக்கிறாங்களா அதுவும் கிடையாது சமீபத்தில் இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன பேசியிருக்கிறார் கச்சத்தீவு என்பது கடல் பகுதியில் தமிழ்நாட்டு மீனவர்கள் அத்துமீறி நுழைகின்றனர் கச்சத்தீவை ஒருபோதும் விட்டுத்தர மாட்டோம்னு இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசியிருக்கிறார். இதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன பதில் அளித்திருக்கிறார் தயவுசெய்து நீங்க சிந்திச்சு பார்க்கணும் இதுவரை இல்லை ஆக எங்களுடைய தொடர் கோரிக்கை பிரதமர் இதில் தலையிட்டு நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று நாம் தொடர்ந்து சொல்லுகிறோம் அதற்கு தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து போராடும் இதை மீனவ சகோதரர்களுக்கு நான் உறுதியோடு தெரிவிக்க விரும்புகிறேன் மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு தேவையானதை கேட்டுட்டு அறிவிப்புகளை செய்யாமல் நான் இருக்க முடியுமா அப்படி செய்யாமல் நான் அங்கிருந்து போக முடியுமா நீங்கள் விட்டாலும் நானாவது மனம் வந்து போவேனா முடியாது அதனால மாவட்டத்துக்கான எட்டு புதிய அறிவிப்புகளை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நான் அறிவிக்க விரும்புகிறேன் முதலாவது அறிவிப்பு மயிலாடுதுறை பகுதியில் சீரான வாகன போக்குவரத்தை உறுதி செய்ய நீடூர் ஊராட்சியில் எண்பத்தைந்து கோடி ரூபாய் செலவில் புதிய ரயில்வே மேம்பாலம் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு சுற்றுலா பயணிகள் அதிகமாக பயன்படுத்துகிற தரங்கம்பாடி மங்கநல்லூர் ஆடுதுறை சாலை நாற்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருவழி சாலையாக மேம்படுத்தப்படும் மூன்றாவது அறிவிப்பு மூன்றாவது அறிவிப்பு தென்னாப்பிரிக்காவில் நடந்த சத்தியாகிரக போராட்டத்தில் மகாத்மா காந்தி கூட கலந்துக்கிட்டு உயிர் தியாகம் செஞ்ச சுதந்திர போராட்ட தியாகி சாமி நாகப்பன் அவர்கள் நினைவாக அவரை போற்றக்கூடிய வகையில் மயிலாடுதுறையில் அவருடைய திருவுருவச்சலை அரசால நிறுவப்படும் நான்காவது அறிவிப்பு குத்தால நகரத்தில் பாயக்கூடிய குத்தாலம் வாய்க்கால் ஏழு கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்டு மேம்படுத்தப்படும் ஐந்தாவது அறிவிப்பு தரங்கம்பாடி வட்டத்தில் இருக்கக்கூடிய தாழம்பேட்டை மற்றும் வெள்ளகோயில் கிராமங்களில் கடற்கரையோர கட்டமைப்பு வசதிகள் எட்டு கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு சீர்காழி நகராட்சிக்கு ஐந்து கோடி ரூபாய் செலவில் புதிய நகராட்சி அலுவலகம் கட்டித்தரப்படும் மீனவர்களுக்கு அவர்களை பொறுத்த வரையில் சீர்காழி வட்டம் திருமுல்லைவாசல் மீனிறங்கு தரத்திலே மேற்கூரை மேற்கல் சுவர் நீட்டிப்பு மற்றும் தூர்வாரதல் பணி மேற்கொள்வது குறித்து சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் மூலமாக ஆய்வு மேற்கொள்ள துறை அமைச்சருடைய அறிவிப்பின்படி நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது ஆய்வின் அடிப்படையில் இந்த மேம்பாட்டு பணிகளும் நிச்சயம் மேற்கொள்ளப்படும் அடுத்து ஏழாவது அறிவிப்பு சீர்காழி வட்டத்தில் உள்ள பூம்புகார் மீன்பிடி துறைமுகத்தில் நான்கு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தூர்வாரப் பணி மேற்கொள்ளப்படும் எட்டாவது அறிவிப்பு சீர்காழி நகராட்சியில் இருக்கக்கூடிய தேர் கீழ வீதி மேல வீதி தெற்கு வீதி மற்றும் வடக்கு வீதி ஆகிய இடங்களில் இருபுறமும் மழைநீர் வடிகாலுடன் கூடிய சாலை மேம்பாட்டு பணிகள் எட்டு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்படும் இந்த அறிவிப்புகள் எல்லாம் நிச்சயம் விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் நேற்று சிதம்பரத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் தொடங்கி வச்சிருக்கிறேன் தமிழ்நாடு முழுக்க நகரங்கள் கிராமங்கள்னு ஆங்காங்கே முகாம்கள் அமைச்சு நாற்பத்தி ஆறு சேவைகளை வழங்குகிறோம் தமிழ்நாட்டின் கடைகோடி மக்களுக்கும் அரசு துறையினுடைய சேவைகள் திட்டங்களை அவங்க வசிக்கக்கூடிய பகுதிகளுக்கு அங்கே போய் வழங்குவதுதான் உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டத்துடைய நோக்கம் இதில் மிக முக்கியமானது என்னென்னு கேட்டீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை எனது அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய தாய்மார்கள் சகோதரிகள் ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பேருக்கு இதுவரை மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையாக தரப்பட்டு வருது இதில் தகுதியுள்ள சிலருக்கு கிடைக்கலன்னு கோரிக்கைகள் தொடர்ந்து வந்தது தகுதியுள்ள யாருக்கு உரிமை தொகை கிடைக்காம போயிடக்கூடாதுன்னு அதில் நான் கவனமாக இருந்தேன் உறுதியாக இருந்தேன் இந்த திட்டத்தை அறிவித்த உடனே இதை பார்த்து பயந்து போய் எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் இந்த திட்டத்தை பற்றி அவதூறுகளை பரப்பத் இருக்கிறார் அவரே போதும் இந்த திட்டத்தில் எத்தனை சேவை இருக்கு என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு மொத்தத்தில் விமர்சனம்ங்கிற பெயரில் நமக்கு விளம்பரத்தை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார் அதற்காக நன்றி ஆனால் இந்த திட்டத்தை அவரால் தாங்கிக் கொள்ள முடியல அதனால்தான் வாய்க்கு எல்லாம் பேசுகிறார் தேர்தலுக்கு முன்னாடியே ஊர் ஊரா போய் ஒரு பெட்ஷீட்டை போட்டு உட்கார்ந்து மனு வாங்கினார ஸ்டாலின் அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு அதிமேதாவி அதிமேதாவி மாதிரி பேசுறாரு சொல்றேன் பெட்ஷீட் போட்டு வாங்கின மனுக்களை எக்ஸல் ஷீட்டுகளாக மாற்றி மனுக்களை ஒர்க் ஷீட்டாக மாற்றி தீர்வு கண்டு இருக்கிறோம் அது தெரியாம நாலு வருஷமா குடும்பத்தோடு ஸ்டாலின் இருந்தாரு சொல்றாரு என் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் தான் என்றும் அவங்களோட தான் இருப்பேன் இருப்பேன் இருக்கிறேன் இருப்பேன் இருந்தே தீருவேன் அதில் எந்த மாற்றம் கிடையாது உங்களுடைய ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்ற திட்டத்திற்காக வீடு வீடாக போகிறோம் அவருடைய கட்சியை சார்ந்தவங்க குடும்பத்திலேயே விசாரித்து பார்க்கட்டும் கட்சி வேதம் பார்க்காம தமிழ்நாட்டு மக்களை தன் குடும்பமாக நினைக்கிற ஆட்சிதான் இந்த ஸ்டாலினுடைய ஆட்சி மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட எல்லா திட்டங்களும் அதிமுக குடும்பங்களை சார்ந்த மகளிருக்கும் போய் சேருது மறுக்க முடியுமா அதிமுக ஆட்சி செஞ்ச பத்து வருஷமா தமிழ்நாட்டின் நிர்வாகத்தை சீர்குலைச்சு சின்னாபீனமாக்கி வச்சிருந்தாங்க அதை சரி பண்ணி ஆயிரம் ரூபாய் வழங்குவோம்னு அறிவிச்சோம் திமுக ஆயிரம் ரூபாய் தர முடியாது அந்த ஆட்சி வந்தாலும் தர முடியாது என்று அப்பவும் சொல்லுகிறார் ஆட்சிக்கு வந்த பிறகு சொன்னார் ஒரு அவதூற பரப்புனார் நான் சொன்னேன் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் என்று வாழக்கூடிய நம் நெஞ்சில் வாழக்கூடிய கலைஞருடைய மகன் நான் அதை உறுதியாக செய்வேன் சொன்னபடி கொடுத்தோம் மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை கரெக்டா அக்கௌண்ட்ல வந்து விழுந்துட்டு இருக்கோம் தேதி மாறாமல் தவறாமல் பேருந்துல கட்டணம் இல்லாத வெளியில் பயணம் மூலமா மாசம் எண்ணூறு ரூபாய்க்கு மேல மகளிரால் சேமிக்க முடியுதுன்னு சொல்றாங்க இந்த ரெண்டு திட்டமும் பெண்களுடைய பொருளாதார சமூக விடுதலைக்கு அடிப்படையாக அமைஞ்சிருக்கு திராவிட மாடல் அரசினுடைய நான்காண்டு ஆட்சியில் இதுபோல பல திட்டங்களின் பயன்களை என்னால் சொல்ல முடியும் பழனிசாமி தன்னுடைய நான்காண்டு ஆட்சியில் என்ன செஞ்சாரு இதே மயிலாடுதுறையில் நாம் சிலை அமைச்சர் இருக்கக்கூடிய மும்முல ராமபுதம் நகையர் பெயரிலான ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டோடு தான் பழனிசாமி மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர்தான் அவர் எனக்கு டாட்டா பைபே சொல்றாம் பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பைபே சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை ஏன் உங்க கட்சிக்காரங்கள தேர்தல் காலத்தில் உங்களை ரொம்ப தயாராக இல்லை ஒரு காமெடியில் வரும் ஒரு திரைப்படத்தில் வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ் அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டே கிளம்பிட்டார் இப்போ அந்த புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்லை விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்கள் உங்க மேலயே குற்றச்சாட்டு வைக்கிறார் உங்களை கொச்சைப்படுத்துகிறார் என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களா அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தை தாய்மார்கள் பார்த்து பேசுறாரு மக்கள் ஏமாறல பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க காப்பாற்றுறதுக்காக அதிமுகவையே டெல்லியில் போய் அமித்ஷா கிட்ட அடமான வச்சுட்டு வந்திருக்கிறீங்க மூணு காரு நாலு காரு மாறி அமித்ஷா வீட்டு கதை தட்டின கதையை பற்றி தம்பி உதயநிதி தான் முத முதல்ல எடுத்து பேசினார் நீங்க என்ன சொல்றீங்க அமித்ஷா வீட்டுக்கு அதை தட்டா என்ன தப்பு அப்படின்னு வெக்கமில்லாம கேக்குறீங்க யாருக்காக தட்டினீங்க உங்க குடும்பத்தை காப்பாற்ற உங்க கட்சியை அடமான வைக்கத்தானே தட்டினீங்க பாஜக கூட்டணியால பாஜக கூட்டணியால தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோற்று போனோம்னு நீங்களும் சொன்னீங்க உங்க கட்சிக்காரங்களை வெளிப்படையா சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கீங்களா அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா உங்க குடும்பத்தை காப்பாற்ற கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில சிக்கி அடமான வச்சுட்டீங்க உங்கள் சொந்த கட்சிக்காரங்களை நம்பாத நிலையில் தமிழ்நாட்டு மக்கள் நம்பி ஏமாற தயாராக இல்லை மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் கையில் தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் சுயநலத்துக்காக எந்த அந்நிய சக்தியும் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ளே விடமாட்டார் தடுத்து நிறுத்துவார்னு நம்பிக்கையோடு வாக்களிச்சாங்க அந்த எதிர்பார்ப்ப நம்பிக்கைய உண்மையா உழைச்சி இந்த நான்காண்டு காலத்தில் நான் காப்பாற்றி இருக்கிறேன் வளர்ச்சியில் முதல் மாநில தமிழ்நாடு தான் உங்க ஓனரான ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த கணக்கே சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டை நாங்கள் உயர்த்தி காட்டியிருக்கிறோம் உறுதியோடு சொல்றேன் அடுத்து அமையப்போறதும் திராவிட மாடல் ஆட்சி தான் திராவிட மாடல் இணையற்ற ஆட்சியா இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சியாகத்தான் இருக்கும் இப்பொழுதே உறுதியளிக்கிறேன் மயிலாடுதுறை மாவட்ட மக்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக உங்களை காக்கக்கூடிய நம்முடைய அரசை நீங்கள் காக்க வேண்டும் என்று கேட்டு இந்த இனிய சிறப்பான மாநாடு போல் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மீண்டும் உங்களில் ஒருவனாக இருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்